வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் kothamalli thokku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு பொரியலுக்கு பதிலாக சைடிஷாக வச்சு தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் சாதத்து கூட நம்ம பரட்டி சாப்பிடும்போது சுவையாக இருக்குங்க. அது போக நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த kothamalli thokku செய்யறதுக்குங்க 3 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு பொடியாக நறுக்கி வச்சுட்டேங்க. இப்போ தொக்குக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கி விடுறதுக்குங்க கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது லேசாக வறுபடட்டும். மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேன். இப்போ லேசாக வறுபட்டுருச்சுங்க. இது மரச்சிக்கு எண்ணெய்னால லேசாக நுர வருதுங்க. இது கூட 10 பல் பூண்டு, 10 to 12 வரமிளகா. வரமிளகா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. இது கூட கடைசியாக அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ கொத்தமல்லி வதக்கறக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற 3 கைப்பிடி கொத்தமல்லி தலையை சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மல்லித்தலையை வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4-5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டாலே போதுங்க. ஏன்னா நம்ம மறுபடியும் வதக்குவோம் தொக்குக்கு அரைச்சதுக்கப்புறம். இப்போ தேவையான பக்குவத்துக்கு வதக்கியாச்சுங்க. சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு புளி, தேவையான அளவுக்கு உப்பு, இதை சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. இது கூட வதக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி தலையும் சூடாறிடுச்சு. இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மல்லித்தலையும் சேர்த்திக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்குவத்துக்கு அரைச்சாச்சுங்க. இப்போ தாளிதம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 75 ml நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேங்க. தொக்குனால கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். இது கூடவே 4 வரமிளகாய். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட அரைச்சி வச்ச மல்லித்தலையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, தொக்கு நல்லா வதங்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. நம்ம முதலே வதக்கியே அரைச்சிருக்கோம். அது போக இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. மறுபடியும் நல்லா வதங்கி சுற்றியில் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த பக்குவத்துக்கு நம்ம எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். பாருங்க, கடாயிலையும் கூட ஒட்டாமல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
வெளியே வந்து நீங்கள் வச்சு சாப்பிடணும்னா 4-5 நாள் பக்கம் வச்சு சாப்பிட்லாங்க. மேலே எண்ணெய் மிதந்து இருக்கணும். நீங்கள் எண்ணெய் எடுத்துட்டாலும் கூட சமன்படுத்தி எண்ணெய் வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுனா 10 நாளைக்கு பக்கம் கூட வச்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்துக்கு கூட இந்த தொக்கு சேர்த்து பரட்டி சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பா இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.